என் செல்ல குழந்தையே, மங்கள நாளில் உன் இல்லம் தேடி இந்த வராகியானவள் வந்துவிட்டேன். என் தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவினுடைய மனநிலை இப்பொழுது என்னவென்றும் உனக்கு நான் புரிய வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதை கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி தான் அடைவாய். அப்படி அவர்களின் மனநிலையில் என்ன நடந்திருக்கும், அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களின் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்திருக்கின்றது என்பதனை அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல கஷ்டங்கள் இன்று அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நிலைக்கு காரணம் உன்னுடைய துணை. இதை நான் நன்கு உணர்வேன். வாழ்க்கையில் பாதி தூரம் ஒருவரோடு பயணித்து விட்டு அதன் பிறகு அவர்கள் இல்லை என்று மனநிலைக்கு வரும் பொழுது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைதான் வந்தது என்பதனை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளை, இதனால் பட்ட வேதனைகள் ஏராளம். எதனால் இந்த பிரிவு, ஏன் தான் இத்தனை பிரிவு என்று தெரியாமல் என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு இனி என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் திக்கு தெரியாத பிள்ளை போல நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? ஏற்கனவே சில விஷயங்களில் இதுபோல காயப்பட்டு நீ அதிலிருந்து மீண்டும் வந்திருக்கின்றாய். நீ பட்ட பல கஷ்டங்களுக்கு காரணம் அந்த துணையாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். விட்டு கொடுத்து செல்வதும் அவர்களுக்காக எதுவென்றாலும் இறங்கி நின்று செய்வதுமாகத்தான் நீ இருந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளை, உனக்கு இப்பொழுது மனதில் இருக்கின்ற மிக பெரிய குழப்பம் என்ன தெரியுமா? நாம் உயிரையே வைத்திருந்த ஒரு உறவு காரணமே இல்லாமல் நம்மை பிரிந்து சென்று விட்டார்கள். காரணத்தை தெரிந்தால் கூட நம்முடைய மனது அமைதியாகிவிடும். என்ன காரணம் என்று தெரியாமல் பிரிந்ததோடு மட்டுமல்லாமல் அதை மேலும் மேலும் நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு சில நேரங்களில் இதை பற்றி சிந்திக்கவே கூடாது என்று நினைத்தாலும் தன்னை அறியாமலேயே அந்த ஞாபகங்கள் வந்து விடுகின்றது. ஏனென்றால் உண்மையாக வாழ்ந்த வாழ்க்கையல்லவா? மனதிற்குள் எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லாமல் தவறான புரிதல்களும் இல்லாமல் ஒருவரை பற்றி மட்டுமே சிந்தித்து வாழ்ந்த வாழ்க்கையல்லவா? அப்படி இருக்கும் பொழுது காரணங்கள் இல்லாமல் இந்த வாழ்க்கை நம் கையை விட்டு நழுவிச் செல்லும் பொழுது அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்கின்ற ஆசை இன்னமும் அதிகமாக இருக்கின்றது. அதனாலோ என்னவோ, என்ன வேலையை செய்து கொண்டிருந்தாலும் முழுமையான கவனத்தை அங்கு செலுத்துவதில்லை. மாறாக எண்ணங்கள் எல்லாம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு எதிராக இருந்ததனால் என் குழந்தை சரியாக எதிலும் கவனத்தை செலுத்த முடியாமல் தவித்து நின்று கொண்டிருந்தாய் அல்லவா?
சரி, உன்னுடைய நிலைமை இந்த அளவிற்கு மோசமாக மாறிவிட்டது. தவறேதும் செய்யாமல் என் பிள்ளை நீ தண்டனையை அனுபவித்து விட்டாய். ஆனால் உன்னை விட்டு பிரிந்த அந்த உறவு அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றது, அவர்கள் என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இதில் இரண்டு விதமான சூழ்நிலைகள் கட்டாயமாக இருக்கின்றது. அது என்னவென்றால், ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்கிறது என்றால் சில நேரங்களில் தவறு உன் பக்கம் இருக்கலாம். சில புரிதல் இன்மையினால் அவர்கள் பிரிந்து சென்றிருக்கலாம். புரிதல் இன்மையால் பிரிந்து சென்றிருந்தால் அம்மா சொல்கின்ற இந்த வாக்கு உனக்கு பொருந்தாது. அதே நேரத்தில் எந்த காரணத்தையும் சொல்லாமல் உன் மீது வெறுப்பை காட்டி பிரிந்து சென்றிருக்கிறார் என்றால் என் தங்கமே, அவருக்கு உன்னை விட சிறந்த உறவு ஒன்று கிடைத்திருக்கின்றது. உன்னை விட அவர்களிடத்தில் எல்லா குணங்களும் நன்றாக இருக்கின்றது என்று நினைத்து உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார்கள். அங்கே அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உன் தாயானவள் நான் சொல்வேன் என்று எதிர்பார்க்கின்றாயா? நிச்சயமாக இல்லை. என் பிள்ளையே, இப்பொழுது அவர்களினுடைய நிலைமை என்னவென்று நான் சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே ஒருவர் உண்மையான அன்போடும் உண்மையான நட்போடும் இருக்கும் பொழுது அவர்களை ஏமாற்றுவது என்பது, அவர்களின் மனநிலையில் காயங்களை ஏற்படுத்துவது என்பது மிகவும் பெரிய பாவமாகும். அப்படி ஒரு பாவத்தை செய்திருக்கின்றவர்களுக்கு அதற்கான தண்டனையை தெய்வம் நிச்சயம் கொடுக்கும் அல்லவா? தெய்வம் அதை கொடுக்க வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை. அவர்களுக்கானது அவர்களை நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனையைத்தான் இப்பொழுது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யாரை நம்பி உன்னை விட்டு சென்றார்களோ, யாரை நம்பி உன்னை அவர்கள் எந்த விதமான கருத்திலும் கொள்ளாமல் விட்டு சென்றார்களோ, இன்று அவர்களால் இவர்கள் அந்த ஏமாற்றத்தை சந்தித்து கொண்டு நிற்கின்றார்கள். இனி என்ன செய்ய முடியும் என்று தெரியாமல் அவர்கள் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரியாதவர்கள் நிச்சயமாக கடைசியில் வாழ்க்கையில் இது போன்றுதான் தான் செய்த அந்த தவறை மற்றவர்கள் மூலமாக அனுபவிப்பார்கள். தான் எப்படி மற்றவர்களை ஏமாற்றினாமோ அதுபோலவே அதே ஏமாற்றத்தை அவர்களும் சந்திப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இன்று அவர்களின் நிலைமை ஏமாற்றத்தை சந்தித்து இனி இந்த வாழ்க்கையை எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தப் போகிறோம் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்பேற்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழ்வதற்கு முக்கியமான காரணம் என்ன? ஒருவருக்கு செய்த நம்பிக்கை துரோகம். என் குழந்தை, உனக்கு செய்த நம்பிக்கை துரோகத்தின் பலனைத்தான் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அதனால் முதலில் உன்னை விட்டு பிரிந்ததை எண்ணி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, அதை பற்றிய சிந்தனைகளையும் விட்டுவிட்டு, உன் பக்கம் தவறில்லை என்னும் பொழுது அதை பற்றி நீ யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு, இனி என்ன நடந்தாலும் அது உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே தருவதாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதன்படி நடந்து செல். என் பிள்ளையே, உனக்கென்ற ஒரு அழகான வாழ்க்கை இருக்கின்றது. யாரை நம்பியும் இந்த வாழ்க்கை இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். யாராக இருந்தாலும் உண்மையான அன்பிற்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் மட்டுமே பலன் கிடைக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு, மற்றபடி யார் ஏமாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு அந்த ஏமாற்றத்தை தான் பரிசாக கொடுக்க முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக இனிமேல் இதை பற்றியெல்லாம் நீ வருத்தப்பட மாட்டாய். உன்னுடைய மனநிலையை பற்றியும் உன்னுடைய எண்ணங்களை பற்றியும் சிறிதளவு கூட நினைக்காத அவர்களுக்காக நீ எதை பற்றியும் நினைத்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. அவர்களுக்கு எப்படி இதனால் பாதிப்பு இல்லாமல் எதை பற்றிய சிந்தனையும் இல்லாமல் செய்ய முடிந்ததோ அதுபோல என் பிள்ளை நீயும் இனி உன் வாழ்க்கையில் நீ கவனத்தை செலுத்த வேண்டும். யாருக்காக உன் வாழ்க்கையில் இத்தனை காலத்தை வீணடித்து விட்டாயோ இனி அந்த வீணடிப்பானதை நீ மீண்டும் திரும்ப பெற வேண்டும். உனக்கானதை நீ மீண்டும் பெற வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மன உறுதியோடு என் பிள்ளை உன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த துணை என்ற ஒன்று வாழ்க்கையில் வருவதற்கு முன்பாக உனக்கென்ற ஒரு லட்சியம் இருந்தது. இவர்களுக்காகத்தானே அதையும் தியாகம் செய்தாய். என் பிள்ளை, இனிமேலாவது நீ இதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தை மட்டுமே நீ தொடர்ந்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கைக்கா எந்த ஒரு உறவு உண்மையோ அந்த உறவு உன்னோடு தொடர்ந்து வரும். உன்னை விட்டு பொய்யான உறவுகள் எல்லாம் விலகிச் செல்லும். அப்படித்தான் பொய்யான உறவுகள் விலகிச் சென்றிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்களோடு, இந்த தாயானவளின் அன்போடு உனக்கு நல்லபடியாக நடக்கும். இப்படி ஆகிவிட்டதே, அப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து வருத்தப்படாமல் எப்படியானாலும் எல்லாமே தன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலையிலாவது இவர்களின் உண்மை முகத்தை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததே என்று எண்ணி நீ மனம் நிம்மதி அடைந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ விட்டது இது நாள் வரையிலும் மீண்டும் பெற வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அதுபோலத்தான் இதையும் விட்டுவிட்டு இனி உன்னுடைய வாழ்க்கையை நோக்கி பயணித்து கொண்டிரு. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கு கிடைக்கின்ற தண்டனை அவர்களுக்கு போதுமானது. நீ தவறே செய்யாத இனி எந்த வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் தானே பெற வேண்டும். யார் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கிச் சென்றார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எதற்காக இவர்களை விட்டு விலகினோம் என்று எண்ணி அவர்கள் வருத்தப்படுகின்ற அளவிற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு என்னுடைய துணை உனக்கு என்றும் இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.